இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் பேட்டைக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமல்லி, அடுத்து கொண்டா நகரம். இதில் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கடை ஃப்ளாட் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது கரெக்டாக பேட்டை ரொட்டி கடை ஸ்டாப்பு, இதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் ஸ்டாப்பு, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி ஸ்டாப்பு, அடுத்து முனிசிபாலிட்டி ஸ்டாப்பு, அதுக்கப்புறம் சுத்தமல்லி ஸ்டாப்பு, சரிங்களா. அதுக்கப்புறம் கொண்டா நகரம். அதில் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃப்ளாட்டு கடை ஃப்ளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா இந்த சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடை ஃப்ளாட்லாம் இங்கெல்லாம் சென்டு முக்கால் சென்ட் அரை சென்ட் இருந்தாலே 15 லட்ச ரூபாலேருந்து 20 லட்ச ரூபாய்க்கு மேலே இடமே வந்துடும், சரிங்களா. ஆனால் இங்கே வந்து ஃபியூச்சரில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு இங்கே ரிங் ரோடு வருது. கரெக்டாக திருநெல்வேலி மாவட்டம் எப்படி வருதுன்னா, நம்ம தாளையத்து மணமணி யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் அந்த சரௌண்டிங் அப்படியே பிடிச்சி உங்களுக்கு கோபாலசமுத்திரம் ரோடு வழியாக கொண்டாநகரம் வழியாக போய்கிட்டு இருக்குது, சரிங்களா. அப்படி போய் டக்கமாலபுரத்தில் வெளியே வந்துடும். அதனால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த இடம், இந்த ஏரியா சைடு ஃபுல்லாமே நீங்கள் கடை ஃப்ளாட்டோ வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு நல்ல ரீசனபிளாக உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான ரேட். கரெக்டாக நம்ம கொண்டா நகரத்துக்கு வந்துட்டோம், சரிங்களா. இந்த கொண்டா நகரங்கிறது கிங்ஸ் ஸ்கூலு, பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. இந்த கடை ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த 3 கடை இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிற கடை சைஸும் இந்த மாதிரி 3 கடை கட்டுற மாதிரி தான் நம்ம இப்போ அந்த கடை ஃப்ளாட்டை பார்க்க போகிறோம், சரிங்களா. இந்த லெஃப்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கடை ஃப்ளாட் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். மொத்த மொத்தமாக இருக்குது. 30 சென்ட்டு, 20 சென்ட்டு, 40 சென்ட் இந்த மாதிரி கடை ஃப்ளாட்டுகள் இருக்குது. சென்ட் வந்து 5 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. உங்களுக்கு கடை ஃப்ளாட் இந்த சரௌண்டிங்கில் மொத்தமாக வாங்குறதுனால சொல்லுங்கள், நம்ம மெயின்லேயே வாங்கிடலாம், சரிங்களா. என்றைக்குமே நம்ம அந்த மாதிரி கடை ஃப்ளாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் ஏறும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்றைக்குனாலும் இது உடனே விற்கலாம், உடனே விற்றுக்கலாம், சரிங்களா. கொஞ்சம் உள்ள தள்ளி வாங்கினா கூட, உள்ள தள்ளி நம்ம ஒரு 10 சென்ட் வாங்குற இடத்துல ஃப்ரெண்டு ஒரு 2 சென்ட் வாங்கினா கூட போதும். திடீர்னு நம்ம விற்கணும்னு ஆசைப்பட்டால் கூட விற்றுக்கலாம், சரிங்களா. இப்போ நம்ம கொண்டா நகரத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். கரெக்டாக இதான் வந்து பழவூர் பஸ் ஸ்டாண்டு நினைக்கிறேன். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்தால தான் நம்ம அந்த 3 கடை ஃப்ளாட்டு இருக்குது. 3 பத்திரமா தனித்தனியாக இருக்குது. சைஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா 12.5 அடி இருக்கும் அகலம். நீளம் வந்து சரியாக தெரியல. உங்களுக்கு ட்ராயிங் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ட்ராயிங் எல்லாமே காட்டுறேன். ஆல்ரெடி இதில் 2-3 கடைலாம் கட்டியிருக்காங்க. இப்போ இந்த இதில் தான் கடை ஃப்ளாட். இந்த ப்ளூ கலர் கல் இருக்குல்ல, மொத்தம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். 3 கல் இருக்கும். 1 2 3 3 கல் இருக்கும். 3 செட்டு செட்டாக இருக்கும். 3 கடை ஃப்ளாட் இருக்குது. ஒரு கடை ஃப்ளாட்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபா ஒரு கடை ஃப்ளாட்டோட ரேட்டு. சைஸு முன்ன பின்ன வரும். இதில் ஃபஸ்ட்டு முந்துறவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக கூட எடுத்துக்கலாம், சரிங்களா. ஆனால் ஒரு கடை ஃப்ளாட்டோட ரேட்டு 5 லட்ச ரூபா. மெயின் ரோடு, சரிங்களா. சேர்மாதேவி மெயின் ரோடு, ரோட்டு மேலே கடை ஃப்ளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளுடைய கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இதில் கால் பண்ணி நீங்கள் வந்து கடையை புக் பண்ணிக்கலாம், சரிங்களா. கண்டிப்பாக இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.